ஹாய் மக்களே, நமக்கு இன்றைக்கி எங்கே வந்தோம்னா பாம்பனில் எங்கள் ஊர் குந்துவாலில் இருக்கோம். பாருங்கள், தோப்பு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள், வேறு லெவலுங்க. இப்போ தென்னை மரம் பாருங்கள், எங்கள் ஊர் தென்னை மரம், பாம்பன் தென்னை மரம். தென்னங்காயை பாருங்கள், தேங்காய் கிடக்கு, லண்ணி கிடக்கு. இங்கே பாருங்க, சின்ன மரங்க தான். இது வந்து ராம்நாடு போனதுனால எதுனா கொடுத்து வச்சிருக்கோங்க, அதான் போயாச்சு. ஏண்டா இப்போ போனோம்ன்றது. நம்ம ஊர் என்னத்தை இருந்தாலும் நம்ம ஊர் தாங்க நம்மளுக்கு கெத்து. வேற அடுத்து தாங்க எல்லாமே, ராம்நாடு எல்லாமே. நம்ம ஊர் மாமன் தான், பாம்பன் தான் கெத்துங்க. அது வேற லெவலுங்க. பாருங்க, இது வந்து இப்போ நாரத்தங்காய் செடி மரம், நாரத்தங்காய் மரம். இது வந்து முழு நெல்லிக்காய், நம்மளுக்கு வந்து சர்க்கரையை குறைக்கிற நெல்லிக்காய் மரம். சரியான காய்ப்பு காய்க்கும். இப்போ வந்து காய் சீசன் இல்லை, அதனால் காய்க்கலை. இது மாமரம் பாருங்க, இந்த காய்ச்சிருக்கு பாருங்க, நெல்லிக்காயை பாருங்க, காய் கிடக்குங்க. நல்லா வருங்க. ஒரு நாளைக்கு ஒரு காய் நெல்லிக்காய் சாப்பிட்டா ஒரு ஆப்பிள் சத்து போல சத்து கிடைக்குதுங்க இந்த நெல்லிக்காயில்.